இன்று நான் உங்களுக்கு ஒரு சின்ன இனிமையான கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதை ஒரு சிறிய தெரு பூனை பற்றி. ஒரு நாள் ஒரு உணவகத்தின் அருகே ஒரு மெலிந்த பூனை சுற்றிக் கொண்டிருந்தது. அவளுக்கு ரொம்ப பசி. பல நாட்களாக சரியான உணவு கிடைக்கவில்லை. பசிக்கு தாங்காமல் ஒரு சிறிய இறைச்சி துண்டை எடுத்துக் கொண்டாள். ஆனால் உடனே அவளை அங்கிருந்து விரட்டினார்கள். பயம் பிடித்துக்கொண்டு அந்த பூனை நடுங்கியபடியே ஓடினாள். யாரும் அவளை கவனிக்கவில்லை. யாருக்கும் அவள் பசி தெரியவில்லை. அவள் ஓடி ஓடி ஒரு தெருவில் நின்றாள். அப்போது ஒரு வயதான அம்மா அவளை பார்த்தார். அந்த அம்மாவின் கண்களில் அன்பு இருந்தது. அவர் பூனைக்கு உணவு கொடுத்தார். பசித்திருந்த பூனை மெதுவாக சாப்பிட்டது. அந்த நாளிலிருந்து அந்த அம்மா பூனைக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுத்தார். இப்போது ஒரு வீட்டுக்குள் சென்றாள். அங்கே அவளுக்கு பாதுகாப்பு இருந்தது, அன்பு இருந்தது, உணவு இருந்தது. மெல்ல மெல்ல அந்த மெலிந்த பூனை ஆரோக்கியமான பூனையாக மாறினாள். அவள் இனி பசிக்காமல் சந்தோஷமாக வாழ்ந்தாள். ஒரு காலத்தில் தெருவில்.